ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Aasai Aasaiyai Samayal. எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நம்மளோட வீடியோஸில் ஷார்ட்ஸில் டிப்ஸ் வீடியோ இப்போயும் நல்லா போயிட்டுருக்கு. இன்றைக்கி ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு எண்ணெய் குடிக்காமல் மொறுமொறுன்னு சூப்பராக சாஃப்டான வடை வேணுமா? அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு கப் உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். பச்சரிசி ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு தண்ணியை இருத்துடலாம். இப்போது தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் இதை ஊற வச்சிடலாம். இந்த வடை என்னோடய பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கு. இப்போது தண்ணியெல்லாம் நம்ம வடிச்சிட்டு இந்த பருப்பை மட்டும் கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. பருப்பு ரொம்ப நேரம் ஊறினாலும் எண்ணெயை குடிக்குங்க. அதனால் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு உடனே நம்ம அரைச்சிடணும். நம்ம கொஞ்சமாக தண்ணீர் தெளித்து அரைச்சிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் தான் தண்ணீர் விடணும். இப்போது பருப்பு நல்லா வழுவழுன்னு நமக்கு வந்துருச்சு. நான் ஒரு கை பச்சரிசி எடுத்திருக்கேன். இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருக்குங்க. அதை ஊற வைக்காமல் கழுவிட்டு நாம் கிரைண்டரில் அப்படியே சேர்த்துக்கிறோம். பச்சரிசி சேர்த்து வடை செய்கிறது நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் கூட போட்டிருக்கோம். ஆனால் இது போல் அரிசியை ஊற வைக்காமல் போடுறது புதிய டிப். ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு அதுக்குள்ளே மாவை போட்டால் அது கரையாமல் அப்படியே இருக்கணுங்க. மாவு ரெடின்னு அர்த்தம். அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன் வடை சுடுறதுக்கு. உப்பு எப்பயுமே லாஸ்ட்டில் தாங்க சேர்க்கணும். இது ஒரு டிப்ஸ். பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்துட்டு தண்ணியை கையில் தொட்டுட்டு ஒரு பால் மாதிரி எடுத்துகிட்டு சென்டரில் கட்டை விரலை வச்சு ஒரு ஓட்டை போட்டுக்கணுங்க. அப்படியே திருப்பி விடணும் எண்ணெய்க்குள்ளே. அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் ஆனதும் நம்ம வடைகளை திருப்பி போடணும். நம்மளோட வடை எண்ணெய் குடிக்காமல் சூப்பராக மொறுமொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆசை ஆசையாக இணைந்திருங்கள். ஆரோக்கியமான உணவை உண்டு. நன்றி.